அன்போடு அழைக்கின்றோம்.
காசி விஸ்வநாதர் ஆலயத்தின் விழா கமிட்டி சார்பாக.
நன்றி.
மாலை பொழுதில் இனிதே தொடங்கிய நூல் வெளியீட்டு விழா அர்த்தஜாம பூஜை நிறைவுற்று இறைவன் உறங்கச் செல்லும் நேரத்தில் விழா நிறைவு பெறுகின்றது. இந்த விழாவிற்கு வருகை தந்து என்னை சிறப்பித்து இந்நூலை பெருமையடைய செய்த நமது பகுதியைச் சேர்ந்த அனைத்து அரசியல் தலைவர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் நமது ஓரத்தநாடு பகுதியைச் சேர்ந்த அனைத்து தெருவாசிகளுக்கும் மற்றும் இவ்விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பகுதியைச் சேர்ந்த நண்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை நன்றியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏறத்தாழ ஆயிரத்தி எண்ணூறில் கட்டத் தொடங்கி பதினாறு ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு தமிழர் திருநாள் அன்று மகா கும்பாபிஷேகம் கண்ட ஸ்ரீ காசி விசாலாட்சி அம்மன் உடனுறை காசி விஸ்வநாதர் சுவாமி திருக்கோயிலின் பெருமைகளை இதுநாள் வரை எழுதப்படாமல் இருப்பது வருத்தப்பட வேண்டிய ஒன்றாக கருதிய காரணத்தினால் நமது பகுதியில் சிவ ஆகம விதிப்படி அமைக்கப்பட்ட மிகப்பெரிய கோயில் இந்த திருக்கோயிலின் சிறப்பு உலகம் அறிவதற்கு ஒரு அரிய வாய்ப்பினை இறைவன் எனக்கு தந்தார். அந்த வாய்ப்பின் மூலம் முதல் தல வரலாற்று நூலினை எழுதி ஓரத்தநாடு பகுதி மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் கொடுத்துள்ளேன். இது எனது பாக்கியம் புண்ணியம் என்றே கருதுகின்றேன். ஓரத்தநாடு பகுதி பல்வேறு சிறப்புகளை பெற்று விளங்கினாலும் சட்டமன்றம், நாடாளுமன்றம் மற்றும் அனைத்து அரசியல் துறையிலும் உயர் பதவிகளில் இருக்கின்ற, கல்வித்துறையில் வளர்ந்திருக்கின்ற பகுதி. நமது பகுதிக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் இந்த காசி விசாலாட்சி அம்மன் கோயில் முத்தம்மாள் சத்திரம். முத்தம்மாள் சத்திரம் வரலாற்றை பற்றி பிறகும் விவரமாக எழுதி நூலாக வெளியிட்டேன். தற்பொழுது காசி விசாலாட்சி அம்மன் கோயில் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லி விடைபெற நான் விளைகின்றேன். கோயில்களுக்கு நிரம்ப வருமானம் உடைய கோயில்கள் நிரம்ப இருக்கின்றன. ஆனால் காசி விசாலாட்சி அம்மன் கோயில் தோன்றி அது நிறைவு பெறாமல் இரண்டாம் நிலை நிலையுடனே மொட்டை கோபுரமாக கும்பாபிஷேகம் பண்ணப்பட்ட கோயில். பிறகு இக்கோயிலை சுற்றி உள்ள மக்களின் வருகை மங்கி போன காரணத்தினால் இந்த கோயில் வழிபாட்டில் விளக்கரிக்க கூட முடியாத சூழ்நிலை இருந்த காரணத்தை கருத்தில் கொண்டு இந்த கோயில் அழிவிலிருந்து பாதுகாத்த பெருமை நமது ஓரத்தநாடு பகுதியில் உள்ள செட்டியார்களுக்கே அதிகப்படியாக சாரும். ஏனென்றால் அவர்கள் மூலமாக இக்கோயில் அழிவிலிருந்து பார்க்கப்பட்டது என்பது ஆய்வில் மிகவும் தெளிவாக தெளிவுபட எனக்கு கிடைத்துள்ளது. அவர்கள் செட்டியார்கள் அனைவருக்கும் நான் அவர்களை வணங்கிக் கொள்கின்றேன். ஏனென்றால் அவர்கள் வ- வளர்த்த இந்த கோயில் பிற்காலத்தில் இன்னும் எத்தனையோ சிறப்புகளை பெற இருக்கின்றது. நான் ஏற்கனவே சொன்னது போல் பல்வேறு அரசியலில் உயர் பதவிகளிலும் இருக்கின்ற நமது ஊரை சேர்ந்தவர்கள் ஒன்றே ஒன்றை மட்டும் செய்ய வேண்டும். இக்கோயிலுக்கென்று எந்த ஒரு வருமானமும் கிடையாது. இங்கு பணி செய்பவர்கள் இன்னும் சம்பளம் கூட வாங்கவில்லை. ஆனால் நாமெல்லாம் விசாலாட்சி அம்மன் கோயில் என்று வந்து ஒரு கற்பூரத்தை கொளுத்து விட்டு போய்விடுகின்றோம், அவ்வளவுதான். இந்த கோயிலுக்கென்று எந்த ஒரு வருமானமும் கிடையாது. அப்படியே வார வருமானம் உண்டியல் மூலமாக வர வருமானமும் இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வந்து அவங்க கொண்டு போயிடுறாங்க. ஆனால் இந்த கோயில் தற்பொழுதும் தெருவாசிகள் மூலமாக வருகின்ற வருமானத்தை கொண்டு நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. ஒரே ஒரு வேண்டுகோளை, அது அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினர் என்று வருகின்ற போது யாரோ ஒருவர் வந்து விடுகிறார், ஒருவர் அமைச்சராகி விடுகிறார், இல்லை வேறு ஒருவர் ஏதோ பதவிக்கு போய்விடுகிறார். இனி ஓரத்தநாடு கோயில் என்று வருகின்ற போது கட்சிகளை எல்லாம் புறம் தள்ளி இந்த கோயில் நாமெல்லாம் சகோதரத்துவத்துடன் வர வேண்டும். இந்த கோயிலில் வருமானத்திற்கென்று ஒரே ஒரு வழிதான் உள்ளது. இக்கோயிலினுடைய வலதுபுறத்தில் நந்தவனம் என்ற ஒரு பகுதி உள்ளது. நந்தவனத்திலிருந்து பூ பறித்து இறைவனுக்கு செலுத்திய காலங்களெல்லாம் மலையேறிவிட்டது. அந்த நந்தவன பகுதியில் ஒரு திருமண மண்டபம் கட்டுங்கள் என்று சொன்னால் நாம் மாட்டிக்கொள்வோம். திருமண மண்டபம் கட்டிக்கொண்டால் இந்து சமய அறநிலைத்துறைக்கு பில்லு கொடுக்க வேண்டும். ஆனால் இலவச உணவு விடுதி ஒன்றை யாரோ ஒருவர் கட்டி கொடுத்தால் அந்த உணவு விடுதி அவங்க வசூலிக்க முடியாது. அந்த உணவு விடுதியை நாம் திருமண மண்டபமாக மாற்றி, எப்படின்னா பத்திரப்பதிவுக்கு ஆபீஸுக்கு போகிறோம், அங்கே ஒரு பத்திரம் பண்ணுறதுக்கு அரசுக்கு தகுந்தது போல ஒரு ரெக்கார்டு பண்ணுவோம். அப்புறம் வெளியில் வந்து நம்ம வேற மாதிரி பண்ணிக்குவோம். அது போல் இந்த உணவு கூடம், இலவச உணவு கூடம் என்று இந்த கோயிலில் அமைக்கப்பட்டு அது திருமண மண்டபமாக ஆக்கப்பட்டால் அந்த மண்டபத்தில் மூலம் வருகின்ற வருமானத்தை கொண்டு பூஜை செய்யும் பூசாரிகளுக்கும் பணி செய்கின்ற மற்ற பணியாளர்களுக்கும் நிறைவாக நாம் சம்பளத்தை வழங்கலாம். இந்த கோயில் மேலும் சிறப்புறும். மற்றொரு ஒரே ஒரு விஷயம், இக்கோயிலினுடைய ஆழி தேரோட்டம் என்று அரசியல் கட்சிகளை தலைவர்கள் எந்த பிரிவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் வருகிறார்கள், தேரோட்டத்தை சிறப்பாக நடத்துகிறார்கள், போய்விடுகிறார்கள். மற்றபடி ஒவ்வொரு மாதாந்திர விழாக்களிலும் இந்த கோயிலில் நடைபெறுகின்ற செலவினங்கள் மற்றும் பல்வேறு வழிபாட்டு முறைகளெல்லாம் மிகவும் சிரமப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. வந்து சாமி கும்பிட்டு போபவர்களுக்கு தெரியாது, இங்கே இருந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும். அதனால் இனிவரும் காலங்களில் ஒவ்வொரு தெருவிலிருந்தும் ஒரு மூணு கமிட்டி உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு தெருக்கு அந்த கமிட்டி உறுப்பினர்கள் மூலம் இந்த கோயிலுக்கு ஒரு மிகப்பெரிய அமைப்பு முறையை ஏற்ப அமைப்பே இல்லாமல் இருக்குது. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் போகலாம். அந்த கட்டுப்பாடு மாற்றப்பட வேண்டும். இந்த கோயில் தெருவாசிகள் அனைத்தும் ஒரு கூட்டத்தை போட்டு ஒரு தெரு சார்பாக ஒரு அமைப்பு கமிட்டி ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஐம்பது பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தெருவிழா தேரோட்டம் முடிந்து கணக்கு வரவு செலவு பார்க்கின்ற போது புதிய தலைவர் பொறுப்பாளர்களை கமிட்டி உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த கோயில் இன்னும் சிறப்படையும். எனக்கு இந்த வரலாற்று நூலை எழுதிட ஒத்துழைப்பு தந்த ஓரத்தநாடு பகுதி மக்களுக்கும் புரவலர்களுக்கும், ஏன்னா பொருளாதாரம் இல்லாமல் புத்தகம் வராது. இங்கே ஒவ்வொரு பிரிண்ட்டுக்கும் நமக்கு அடிக்கிற இது பார்த்தோம்னா மயக்கமாக வந்துடும். ஆனால் இறைவனுடைய சக்தியால் எனக்கு ஆதரவு தந்து பனிரெண்டு நூல் எழுதுவதற்கு அனைத்துக்கும் ஆதரவு தந்த என் புரவலர்களுக்கும் என் மீது நம்பிக்கை கொண்டு எனக்கு வழங்கிய பொருளாதார உதவியின் மூலமாக இத்தனை நூல்களையும் நான் படைக்க முடிந்தது. அது இறைவனிட்ட ஒரு இறைவனுடைய பார்வை என் மீது பட்டதனால் அப்படி ஆகியிருக்க என்னன்னு தெரியாது. ஆனால் எனக்கு கொடுத்த இறைவன் கடமையை நான் நிறைவாக பனிரெண்டு புத்தகத்திலையும் செய்துள்ளேன். இது அனைத்தும் ஊரின் ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். இந்த தெரு கமிட்டி உறுப்பினர்களை தயவு செய்து இந்த கோயிலுக்கு அமைத்து வருங்கால வரும் ஆண்டில் அந்த தேரோட்டத்தை கமிட்டி உறுப்பினர்கள் அனைவரும் ஒத்துழைப்புடன் செய்திட வேண்டும். எனக்கு இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த நூலினை வெளியிட்டு சென்றிருக்கின்ற எனது பனிரெண்டு நூல்களுக்கும் குருவாக இருந்து விளங்கிய மொழிப்போர் தளபதி எல்ஜி அவர்களின் அன்பு புதல்வன். ஏனென்றால் எல்ஜி என் குரு, நேர்மையின் சின்னம். ஏன்னா அவர் கொள்கையை கொஞ்சம் நான் ஏற்றுக்கிட்டதுனால தான் நம்ம தலை நிமிர்ந்து நடக்க முடியுது. வேற யார் கொள்கையும் ஏற்றுக்கிட்டாலும் நடக்க முடியாது. ஏன்னா அது அது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நேர்மைன்னா அவர் தான். அந்த எல்ஜி என்ற ஒரு சொல் என்னை பனிரெண்டு நூல் ஆக்கி இருக்கின்றது. அதனை வெளியிட்ட அவரது மகன் அவருக்கு நன்றியை தெரிவித்து நமது பகுதியில் க அரசியல் முன்னோடியாக இருந்து இந்த நூல் இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமை ஏற்று ஒரு ஆசானை போல் ஒரு சிவபெருமானை போல் எனக்கு காட்சி தருகிறார். ஏனென்றால் வரலாறு தெரிந்தவர்கள் மிக கம்மி. அவரை இந்த பகுதியில் வரலாறு தெரிந்த ஒரு பெரிய மனிதர் தலைமையேற்று இந்த கோயிலுக்கு இவ்வளவு சிறப்பான ஒரு நிகழ்வு நடந்தேறியுள்ள நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அடுத்த நூல் ஓரத்தநாடு ஒன்றிய வரலாறு எழுதி கொண்டிருக்கின்றேன். அது அடுத்த தமிழ் புத்தாண்டு அன்று வெளியீட்டு விழா. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், அந்த ஐம்பத்தி எட்டு பஞ்சாயத்தினுடைய வரலாறும் இடம்பெறப் போகின்றது. மிகப்பெரிய இரண்டு புத்தகமாக அது வெளியிடப் போகிறது. அந்த நிகழ்விலும் மாமா அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும், மற்ற உறுப்பினர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய ஸ்ரீ காசி விசாலாட்சி அம்மன் உடனுறை காசி விஸ்வநாதர் சுவாமி திருக்கோயில் இறைவன் இறைவியரை வணங்கி முடிக்கின்றேன். ஓம் நமச்சிவாயா.
தென்னாடுடைய சிவனை போற்றி.